நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இது வந்து பார்ட் 2ங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான ஆப்பு வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரதி கிட்ட வந்து ஆதி வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, குழந்தையை கடத்தினது வந்து தர்மலிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த ரவுடிங்க வந்து உண்மையை சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடத்த சொன்னது வந்து உங்கள் மாமனார் தான், உங்கள் மாமனார் தான் எல்லாத்துக்கும் காரணம், காசை கொடுத்து அவர் தான் கடத்த சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அழகர்கிட்ட சொல்லிடுறாங்க. அழகர் வந்து பயங்கரமான கோபத்தில் இருக்கார். அப்போ சங்கர் வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட மாமனார் தான் சொல்லிட்டு, இப்போ நம்புறியா? இந்த ரவுடி அவங்க வாயாலே வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. உங்கள் மாமாவை வந்து சாதாரணமாக நினச்சிக்கிறாத, எங்களை மாதிரி ரவுடிகளை கூட நம்பிடலாம், நாங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனால் சிரித்து சிரித்து எல்லா வேலையும் செய்கிறவன் தான் உன் மாமனார். நீ வந்து இனி அவனை என்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உன்னோட கையில் தான் இருக்குது. இந்த ரவுடிங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, இனி உன் பொண்டாட்டியை குத்துனவனை என்ன செய்ய போகிற, அது உன்னோட கையில், நீ போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் வந்து சொல்லி அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கத்துக்கு வந்து பயங்கரமான பயமாயிருது. ஐயையோ, அந்த ரவுடியை வந்து எப்படி உண்மையை சொல்லிடுவாங்க, அழகர் வந்து சும்மா இருக்க மாட்டான், அவனுக்கு இருக்கிற கோபத்துக்கு அடித்தே உண்மையை வாங்கிடுவான். உண்மையை சொல்லிட்டாங்கன்னா நேரடியாக வந்து அவனுக்கு இருக்கிற கோபத்துக்கு ஏதாவது செஞ்சிருவான் நம்மளை, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவனுக்குள்ளே வந்து ஆண்டாள் இருக்காங்க. ஆண்டாள் நீ தான் எனக்கு வந்து துருப்பு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள்கிட்ட போகிறாங்க. ஆண்டாள், நான் சொல்கிறேன் தப்பாக நினைக்காத, உன் புருஷன் வந்து கால் பண்ணானா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா கால் பண்ணேன், நாட் ரீச்சபிள்னு வருது, அவனும் கால் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் நீ நம்புவியா நம்ப மாட்டியான்னு தெரில, அவன் அந்த சங்கர் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல விதமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, அழகர்லாம் அப்படி செய்ய மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா மாப்பிள்ளையை நான் ஒன்றும் சொல்லலையேம்மா, அவர் வந்து நல்லவர் தான், ஆனால் கூட சேர்ந்துருக்கிற சேர்க்கை தான் சரியில்லை, அந்த சங்கர் தான்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆல்ரெடி வந்து அவனுக்கும் நமக்கும் ஒத்து வராது, நம்ம குடும்பத்துக்கும் அவனுக்கும் வந்து எப்பயுமே வந்து ஒத்து வராது. அப்படி இருக்கும்போது அவன் வேறு எலெக்ஷனில் வேறு நமக்கு ஆப்போசிட்டாக நின்றுக்கிட்டு இருக்கான். அதனால் நம்ம மாப்பிள்ளையை கோர்த்து விட்டு ஏதோ நம்மளெல்லாம் இது பண்ண பார்க்காமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பண்ண போகிறாரு, என்னப்பா பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அன்றைக்கி ரவுடியை நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாங்கல்ல, அவங்கள வந்து நான் தான் அனுப்புனேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையை வந்து தூண்டி விட போகிறான், இங்கே வந்து மாப்பிள்ளை சண்டை போட போகிறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா அவரெல்லாம் நம்பவே மாட்டார், சங்கர் வந்து அன்னைக்கே அப்படி சொன்னார்னு என்கிட்ட சொன்னார், ஆனால் அவர் அதை நம்பலையே, இப்போ யாப்பில் சொன்ன உடனே வந்து நம்பிடுவாரா, அதெல்லாம் நம்ப மாட்டார்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு என்னமோ மாப்பிள்ளை நினச்சா பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் பயப்படாதீங்க, நீங்களே என்கிட்ட வந்து நான் தான் இது பண்ண சொன்னேன் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் சரியா, என்னை மீறி உங்களை யாருமே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. இது போதும் தா, இது போதும் தா அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம தர்மலிங்கம் வந்து வந்துடுறாரு.
அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து விறுவிறுன்னு அந்த இடத்துல இவங்க வராங்க, ஆதி வந்து வராங்க. ஆதி நில்லுங்க, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள், தர்மலிங்கம் உங்ககிட்ட என்ன சொன்னார்? அவர் என்ன சொன்னாலும் அது வந்து பொய் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தர்மலிங்கம் தான் என்கிட்ட பேசினார்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. என்கிட்ட நீங்கள் நிப்பாட்டி ஒன்று கேட்கணும் ரெண்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாலே அது காரணம் தர்மலிங்கம் தான், எனக்கு நல்லாவே தெரியும் சரியா? அவர் என்ன சொன்னாலுமே அது இப்படி தான் இருக்கும், அவரை நம்பாதீங்க, அவர் சொன்னது பொய், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க எதுவுமே நீங்கள் கேட்காம எப்படி நீங்கள் வந்து பொய்ன்னு சொல்கிறீங்க? இந்தா பாருங்கள், ஃபோட்டோவை பாருங்கள், உங்கள் அம்மாவும் அந்த ரவுடியும் பேசின ஃபோட்டோ இதில் இருக்குது, இதை பார்த்துட்டுமா நீங்கள் வந்து பொய்ன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி இது வந்து பொய் தான், அவங்க எங்கள் அம்மா, அவங்க அம்மா வந்து கோவப்படுவாங்க, நம்ம ரெண்டு பேர்த்த வந்து பிரித்து வைக்கணும்னு அவங்க ஒரு காலமும் நினச்சதே கிடையாது. அப்படி பிரித்து வைக்க நினச்சிருந்தா நம்ம கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டாங்க சரியா? அதனால் வந்து நீங்கள் தர்மலிங்கத்தோட பேச்சை கேட்டுட்டு அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, சாரதா வந்து அவங்க அம்மா வந்து இந்த குழந்தைய வந்து கடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் தர்மலிங்கம் வந்து சாரதா தான் கடத்தினான்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் யார் சொல்கிறத நம்புறது அப்படின்னா உண்மையாகவே கடத்தினது தான் யார், எனக்கு இப்போ அந்த உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் தான் சொன்னல, எங்கள் அம்மா கிடச்ச உடனேயும் எங்கள் அம்மா வாயாலே அந்த உண்மையை வந்து நான் கொண்டு வரேன்னு சொன்னல, அப்படி இருக்கும்போது ஏன் அவசரப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஆதி, என்னால் வந்து அப்போ அவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ண முடியாது, எனக்கு உடனடியாக வந்து நீங்கள் பதிலை சொல்லுங்கள், இல்லைன்னா நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு பாரதி புரிஞ்சுக்கிற மாட்டீங்க? நான் ஒரு உண்மையை சொல்லாமல் இருந்தேன்னா அதுக்கு காரணம் வந்து 1000 இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை மட்டும் அது சம்மந்தப்படலை, மித்தவங்களோட வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டிருக்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது ஆதி, எனக்கு இப்போதைக்கு உடனே உண்மையை சொல்லி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி வந்து டென்ஷன் ஆகிடுறாரு. உண்மையை சொல்லணும் உண்மையை சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நான் உண்மையை சொன்னால் அழகர் வந்து தர்மலிங்கத்தை கொலை பண்ணிடுவான் பரவாயில்லையா, அவன் ஜெயிலுக்குள்ளே போயிடுவான், உங்கள் ஃப்ரெண்டு வாழை வெட்டியாக இருப்பாங்க பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்ன ஆதி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, கடத்த சொன்னது தர்மலிங்கம் தான், உங்கள் நம்பலைன்னா சொல்லுங்கள், இப்போயே அவரை கூட்டு வந்து எனக்குள்ளே அடித்து உண்மையை உங்ககிட்ட ஒப்பிக்க சொல்கிறேன், அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் வந்து எங்கள் அம்மா மேலே சந்தேகப்படாதீங்க, அவங்க எங்கள் அம்மா சரியா, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த வெளியில் சொல்லாதீங்க, முக்கியமாக அழகருக்கு தெரியக்கூடாது, அழகருக்கு தெரிஞ்சால் அழகர் அதுக்கடுத்து உங்கள் ஃப்ரெண்டோட வாழ்க்கை தான் பாதிக்கும், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஆதி வந்து உள்ளே போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து கண்களையும் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.